Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அமெரிக்க தமிழ்ச் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் அரசியல் விமர்சகருமான திரு வாஷிங்டன் சிவா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்கள்ட்ட பேசுறது. சொல்லுங்க.
இப்போது joe biden அமெரிக்க அதிபர் தேர்தலிலிருந்து விலகி இருப்பது ஒரு பெரும் பேசுபொருளாக உருவெடுத்திருக்கு. நான் அதை பற்றி கேட்கணும் உங்ககிட்ட முக்கியமா. அதற்கு முன்பாக இப்போ நாளைக்கு இங்க இந்திய பாராளுமன்றத்துல ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க. இப்போ அந்த பட்ஜெட்டை குறித்து ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்று. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உலக அளவுல ஒரு பொருளாதார தேக்கம் இருக்கு, ஒரு நிலையில்லாத தன்மை இருக்கு. அப்படி இருந்த போதிலும் இந்த இந்தியால வந்து நம்ம ஒரு பொருளாதாரத்துல ஒரு சீரிய முறையில இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சொல்றாங்க. இப்ப அதை நம்ம எடுத்துக்கலாமா? அப்படித்தானே பொருளாதாரத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா? உலக அளவுல ஒப்பிட்டு நம்ம நல்லா தான் இருக்கோம், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
இது வந்து முக்கியமான கேள்வி. இதுக்கு வந்து ப. சிதம்பரம் ஐயா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, பதில் சொல்லியிருக்காரு. சில கேள்விகள்லாம் கேட்டாரு பாராளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன். அப்பயே அவங்க நிறைய சரியா பதில் சொல்லல. ஒண்ணு, பொதுவா தேக்கம்ங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு. குறிப்பா அமெரிக்காவில பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் வரப்போறதுனால இன்னையில இருந்து 6 மாசத்துக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். யார் வரப்போறா? டெமோக்ராட்டிக் பார்ட்டி வருதா, joe biden டீம் வருதா, இல்ல ட்ரம்ப் வரப்போறாரா அப்படிங்கிற அந்த ஆங்கிள் இந்த அமெரிக்க பொருளாதாரத்துல நிச்சயமா ஏற்றத்தாழ்வு நிச்சயமா இருக்கும். 6 மாதம் வரைக்கும் ஸ்திரத்தன்மை இருக்கு இல்லைங்கிற. ஆனா இந்தியாவில வந்து இப்பதான் புதிய ஆட்சி அமைஞ்சிருக்கு. அவங்க நிறைய தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பண்ண போறேன் இதெல்லாம் பண்ண போறேன்னு. அவங்க பண்ணுவாங்களாங்கிறத போக போதான் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா இந்தியாவுக்கு வந்து அமெரிக்காவை போல ஒரு இது இல்லை. ஏன்னா இந்தியாவில ஆட்சி அமைச்சிட்டாங்க, புதிய ஆட்சி அமைஞ்சிருச்சு. அவங்க வந்து ப்ராமிசிங்கா நல்லது பண்ணணும்னு நினைச்சா நல்லது நடக்கும், நடக்குது உற்று நோக்கணும். பட் என்னை பொறுத்தவரை வந்து குறிப்பா வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை, இப்ப நான் அந்த அமெரிக்கா அந்த ஃபீல்டு தான் இருக்கேன்.
ஓகே,
பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதங்களா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து கவர்மெண்ட்லயே அப்ரூவ் ஆக மாட்டேங்குது. எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட்ஸ், குறிப்பா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி செக்டர்ல சாதாரண ஆட் ஜாப்ஸ் எல்லாம் கிடைக்குது. பெரிய பெரிய வேலைகள் வந்து என் நண்பர் ஒருவருக்கு வந்து 6 மாசம் வேலை கிடைக்கல, இன்னொரு நண்பருக்கு 8 மாசம் வேலை கிடைக்கல. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அது ஒரு புதிய ரொம்ப ஆச்சரியமா தருது. அதனால பொருளாதாரம் வந்து சிறந்து விளங்கல.
அது இந்தியாவில சொல்றீங்க.
இந்தியாவிலும் சரி அமெரிக்காவிலும் சரி. அமெரிக்காவில வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா IT sector is not doing good. அப்புறம் வந்து விலைகள்லாம் வீடு விலைகள் ரொம்ப அதிகமா இருக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப அதிகமா இருக்கு அமெரிக்காவில. அது வந்து ஓவரால் எக்கானமி is doing good சொன்னா கூட யதார்த்த உண்மை இப்படிதான் இருக்கு. இப்ப எல்லாருக்கும் வேலை கிடைக்குது அப்படின்னா எந்த மாதிரி வேலை கிடைக்குதுன்னா தினக்கூலிகள் போறாங்கல்ல டெய்லி, அவங்களுக்கு வேலை கிடைச்சிடும்.
ஓகே. ம் ம் ம்
அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனா சமுதாயத்துல சிறந்த நிலைக்கு நல்ல வேலைக்கு போறது வந்து உடனே உடனே கிடைக்க மாட்டேங்குது.
ஓகே ஓகே
அமெரிக்க பொருளாதாரமும் இந்திய பொருளாதாரமும் பாத்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்துதான் இருக்கு. உதாரணமா இந்தியாவில் இருக்கிற பல நிறுவனங்களுக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கிறது தான் வந்து கிளையண்டா இருப்பாங்க. அப்ப இங்க இருந்து அவங்க ஃபண்ட்ஸ் வரலன்னா அவங்க வந்து நிறைய இடத்துல வேலை இல்லாம போகும் இல்லைங்களா?
இப்போ உதாரணமா கலிபோர்னியா பக்கம் வந்து மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து லே ஆஃப் பண்றதுனால அதோட பாதிப்பு இந்தியாவில் நிச்சயமா இருக்கும்.
ஓகே Okay okay. இப்போ இந்த அதிபர் தேர்தலிலிருந்து joe biden ஏன் விலகி இருக்காரு? எதனால விலகி இருக்காரு? ஒரு தோல்வி முகம் இருக்கு அவருக்கு, அதனாலதான் ஒரு ட்ரம்ப் அந்த அளவுக்கு ஒரு டஃப் கொடுக்குற அளவுக்கு ட்ரம்ப் வந்துட்டாரு, அதனால நம்ம விலகிடலாம், அதான் பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
இல்ல, தவறு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து அமெரிக்காவுல முதல் முறையா ஒரு அதிபர் பதவியில் இருக்கிறவர் வந்து விலகி இருக்காரு.
ஓகே
தேர்தலில் போட்டி போட போறதுன்னு சொல்றாரு. சிஎன்எல் என்ன சொல்றாங்கன்னா வந்து this is historical event அப்படின்னு சொல்றாங்க. பல டெக்கேட்ஸுக்கு முன்னாடி இது நடந்திருக்குங்கிறாங்க ஒரே ஒருத்தர். அதை யாருங்கிறது இன்னும் கிளியரா படிச்சு பார்க்க முடியல. இதுல வந்து பாத்தீங்கன்னா joe biden என்ன தவறு நடந்து போச்சுன்னா, அவர் ஐயாவுக்கு வந்து வயது 82. joe biden தன்னுடைய கடந்து வந்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the best செனட்டரா இருந்திருக்காரு, பர்ஃபார்மரா இருந்திருக்காரு, ஹை அச்சீவரா இருந்திருக்காரு. ஒபாமா தலைவரா இருக்கும் போது துணைத் தலைவரா இருந்திருக்காரு. இந்த பல காரியங்கள் பண்ணிட்டு தான் இதுல வந்து போட்டி போட்டு வென்று வராரு. அது குறிப்பா 4 வருஷம் முன்னாடி உலக நாடுகள் முழுக்க ட்ரம்ப் வந்துடக்கூடாது, ட்ரம்ப் வந்துடக்கூடாது அப்படிங்கும் போது ஜெயிச்சு வந்தது வந்து மிகப்பெரிய விஷயம் பேசப்பட்டுச்சு. ஆனா 4 ஆண்டுகள் நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு வயதாயிடுச்சு. அது எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 2 வாரம் முன்னாடி இது நடந்துச்சு டிபேட். democratic party leader Joe பைடனுக்கும் Republican party லீடரா இருக்கக்கூடிய இவரா முன்னாள் அதிபர் ட்ரம்புக்கு நடந்த டிபேட்ல joe biden தடுமாறிட்டாரு. பேசும்போது தடுமாறிட்டாரு, வார்த்தைகள் சரியா வரல, நினைவு சக்தி சரியா இல்லைங்கிறதுனால அது மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு.
ஓகே.
அப்பையில இருந்தே நேத்தி வரைக்கும் joe biden விலகிடணும், அதான் நல்லது, அதான் நல்லதுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. டக்குன்னு ஒரு வாரம் முன்னாடி வந்து இந்த ட்ரம்ப்பை வந்து ஒருத்தர் ஒரு இளைஞர் சுட போயிட்டாரு இல்லைங்களா? அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ அது அப்படி டைவர்ட் ஆனிச்சு. நேற்று நல்லபடியா விலகிட்டாரு. அது நல்லது, டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு ரொம்ப நல்ல விஷயம். இதை பாசிட்டிவா பார்க்கணும் ஒண்ணு. அப்புறம் அவர் வந்து கமலா ஹாரிஸை வந்து என்டர்ஸ் பண்ணியிருக்காரு.
முன்னிறுத்துறாரு.
அது வந்து அது அப்படிதான் பண்ணணும், முறைப்படி அப்படிதான் பண்ணணும். ஆனால் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில கிட்டத்தட்ட 3000 பேர் இருக்காங்க டெலிகேட்ஸா. அந்த டெலிகேட்ஸ் அத்தனை பேரும் ஓட்டு போட்டு தான் அடுத்த தலைவர் யாரு அப்படின்னு கொண்டு வரணும். அதை வந்து கமலா ஹாரிஸ் கிடைக்குமாங்க தெரியாது. இன்னும் இந்த ஒரு வாரம் ஆயிடும். இன்னும் ஒரு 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 புதிய ஆட்களை, அதை குறிப்பா வந்து இலினாய்ஸ் கவர்னர் அல்லது வந்து நியூ மிச்சிகன் கவர்னர், மிச்சிகன் கவர்னர் அல்லது கலிபோர்னியா கவர்னர் அப்படின்னு சில பேர்கள் அடிபடுது. அவங்க வரதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அவங்க வந்தாங்கன்னா டெமோக்ராட்டிக் பார்ட்டி அவங்கள பிரசிடென்ட் கேண்டிடேட்டாவும் விபியா kamala harris நிப்பாட்டுவாங்கன்னு பேசிக்கிறாங்க.
ஓகே. அப்போ ட்ரம்ப் நிலைமை என்னவா இருக்கு? ட்ரம்ப் வந்து ஒரு ஃபோர்ஸா வந்துட்டு இருக்காரு, அவர் வந்து சுடப்பட்டிருக்காரு. இப்ப இதையெல்லாம் வச்சு மக்கள் கிட்ட ஒரு அனுதாப அலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, மக்கள் அவர் பின்னாடி அணிதிரளுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அப்படியெல்லாம் ஊடகங்கள் பேசினாங்க இல்லையா? அப்ப அதெல்லாம் எடுபடாதாங்க அமெரிக்கால?
சரி, இது வந்து அது அப்படிதான் ஊடகம் பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஆஸ் ஆஃப் now பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் அதிகமா இருக்காரு, லீடிங்ல இருக்காரு.
Okay
ஆனால் ட்ரம்ப் மேல எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு. அவர் வந்து ஒரு ஆட்டோகிராட்டிக் லீடர் அப்படின்னு பயப்படுறாங்க. அவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. நிறைய தவறா பேசியிருக்காரு, நிறைய பொய் பேசியிருக்காரு. ஆனா இதுக்கெல்லாம் மீறி மக்கள் வந்து அவரை ஏன் ஆதரிக்கிறாங்கன்னா, இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுக அதிமுக வந்து எப்படி மாறி மாறி வருது, இந்தியாவுல பிஜேபி காங்கிரஸ் எப்படி மாறி மாறி வருது மாதிரி அமெரிக்காவிலையும் டெமோக்ராட்டிக் பார்ட்டியும் ரிபப்ளிகன் பார்ட்டியும் மாறி மாறி வரும்போது ட்ரம்ப்பை வந்து ஒரு ஒரு மனசார ஏத்துக்க முடியல எல்லாராலையும். இவர் வந்து வேற வழி இல்லாம சில பேர் ஏத்துக்கிறாங்க.
okay
குறிப்பா வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து அவர் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது சென்ற வாரம் வந்து 4 நாட்கள் நடந்துச்சு ரிபப்ளிகன் நேஷனல் கன்வென்ஷன். அதுல வந்து ட்ரம்ப் வந்துருவாரு அப்படிதான் எல்லாம் பேசுறாங்க. அவரு தான் பிரசிடென்ட் பேசுறாங்க. இப்ப இந்த joe biden வேணான்னு சொல்ல போறதும் ஒரு புதிய ஆளை கொண்டு வந்த பிறகு ஆகஸ்ட் மாசம் வந்து திருப்பி டிபேட் நடக்க போகுது. அந்த டிபேட்ல வந்து என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கப்படுது. அதாவது இன்னமும் இன்னையிலேருந்து ஒரு 6 மாசத்துக்கு ஒரு இளைஞரை ஒரு ஒரு ஒபாமா போல ஒரு இளைஞரை உள்ள கொண்டு வந்து பேச வச்சா இன்னும் வெற்றி வாய்ப்பு அவ்வளவு ஈஸி கிடையாது ட்ரம்புக்கு.
okay okay
ஆனால் இன்றைய நிலவரம் 2ல இருந்து 3 பாயிண்ட் அவர் அகடா இருக்காரு ட்ரம்ப்.
ஓகே. இப்போ ட்ரம்ப் மோடியை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இப்போ மோடி அங்க ட்ரம்ப் சுடப்பட்ட உடனே வந்து மோடி இங்க ட்வீட் போடுறாரு, my friend அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு ஒரு அபிஷியல் அப்படின்றத கடந்து ஒரு பர்சனலாவும் மோடி வந்து ட்ரம்ப்போட ஒரு நெருக்கமா இருக்கிறத வெளிப்படுத்துறாரு அந்த ட்வீட்ல. அப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல இந்த இடத்துல வந்து அமெரிக்க அதிபர் யாரை சுட முயற்சி பண்ணியிருந்தாலும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க இந்திய அரசு. ஆனா இவர் ரைட் விங் லீடர் யாரு? Trump. Modi right wing leader அங்க இந்துத்துவா, RSS Hindutva தலைவர் அவர் இருக்காரு.
ஓகே.
இந்த பக்கம் வந்து ரைட் விங் லீடரா இருக்காரு. அதனால அப்படிதான் சொல்லுவாங்க அவங்க. அவர் வந்து ஏற்கனவே மோடி ஃப்ரெண்டா இருந்திருக்காரு. 2 பேரும் வந்து பேசியிருக்காங்க அமெரிக்காவில, கை கோர்த்து பேசினாங்க இல்லையா, மோடி மோடின்னு பேசினாரு, இவர் வந்து ட்ரம்ப் ட்ரம்ப்னு பேசினாரு இல்லைங்களா? அப்படிதான். அது தவறு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பொதுவா ட்விட்டர் சொல்றதுங்கிறது நல்ல விஷயம் தான். எது தவறுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல்ல வந்து குண்டு போட்ட பிறகு உடனே ட்வீட் பண்றாரு பிரதமர். நம்ம இந்திய அரசு எடுத்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்து இந்தியா வந்து பாலஸ்தீன் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. யாசர் அரஃபாத்தை சப்போர்ட் பண்ணிருக்காங்க நம்ம இந்திய அரசு அந்த காலத்துல. ஆனா கடந்த 10 ஆண்டுகளா மோடி அரசு ஸ்ட்ராங்கா இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணுது. அதுதான் ரொம்ப வருத்தம். பாலஸ்தீன மக்கள் விடுதலை என்பது மிக மிக முக்கியம்.
ஆனா இப்போ
பாலஸ்தீன மக்கள் விடுதலையை வந்து உலக நாடுகள் போற்றுகின்றன. குறிப்பாக இளைஞர்கள் வந்து அதை வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பது தவறு அல்ல. ஆனா பாலஸ்தீன மக்களோட விடுதலையும் முக்கியம்னு பேசுறாங்க எல்லாரும் தொடர்ந்து.
ஓகே. இப்போ டெமோக்ராட்டிக் கட்சி, ஜனநாயக கட்சி அப்படின்னு நம்ம சொல்றோம் அங்க. ஆனால் அமெரிக்கால ஜனநாயகம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துருது. அதுல இன்னொரு புறம் வந்து ஒரு ஜனநாயக கட்சியின் பேர் வச்சிருக்காங்க, ஆனால் பாலஸ்தீனுக்கு எகைன்ஸ்டா joe biden செயல்படுறாரு. ஒட்டுமொத்த அமெரிக்க அதிகாரமும் வந்து பாலஸ்தீனுக்கு எகைன்ஸ்டா இருக்கிறதையும் பார்க்கிறோம் இல்லையா? அப்ப அந்த நிலைப்பாட்டை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது பொதுவா பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து எப்பயுமே வந்து ஜூயிஷ் மக்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அந்த ஜூயிஷ் அரசுக்கு ஆதரவா தான் இருப்பாங்க. அதனாலதான் அமெரிக்காவில வந்து அந்த இஸ்ரேல் சம்பவம் நடந்த பிறகு உடனே கிளம்பி போயிட்டாரு joe biden. இந்த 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 உங்களுடைய இந்த பேட்டியில ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்ல ஆசைப்படுறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ரு, எந்த ஊடகத்திலையும் வரல. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற இளைஞர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா 19, 20, 21 வயசு இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா? இவர்கள் சென்ற முறை வந்து ஓட்டு போட்ட சில பேர் இருப்பாங்க, இந்த முறை முதல் முறை ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஃப்ரீ திங்கர்ஸ். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சுதந்திர நாடை நேசிக்கிறவங்க. அவங்க வந்து இஸ்ரேல் அவங்க வெறுக்கல, ஆனா அவங்க எல்லாம் ஸ்ட்ராங் சப்போர்ட்டரா பாலஸ்தீன் மக்களோட விடுதலை நேசிக்கிறவங்க. அமெரிக்கா ஏன் இப்படி ஓவரா போய் ஹெல்ப் பண்ணணும், அமெரிக்கா எதுக்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு வருத்தப்படுறாங்க இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் வந்து குறிப்பா joe biden மேல கோபமா இருக்காங்க. இப்ப joe biden வந்து பதவியில இருந்து போட்டி போட சொல்லிட்டாங்க. அடுத்து வரப்போறவர் வந்து அதை வந்து பாலஸ்தீன மக்களுக்கு நல்லது பண்ணுவோம், நாங்க அவங்களை விட்டுற மாட்டோம் அப்படின்னு பேசினாதான் இந்த இளைஞர்கள் வந்து மனசு மாறி இந்த பக்கம் ஓட்டு போடுவாங்க. இந்த இளைஞர்கள் வந்து ட்ரம்பையும் ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப இந்த இளைஞரோட வாக்கு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே ஓகே, நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் எப்படி அரசியல் மாறுது.
நிச்சயமா பேசலாம். நம்ம வந்து இன்னும் நிறைய நிறைய நாட்கள் இருக்கு. போக போக நிறைய பேசலாம். அடுத்த வாரம் வந்து புதிய தலைவர் யாருன்னு தெரிஞ்சிரும், அப்ப பேச முடியும். கமலா ஹாரிஸ் இன்னும் குறிப்பா என்ன சொல்ல ஆசைப்பட்டேன்னா, கமலா ஹாரிஸை வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டா கொண்டு வந்து அந்த அம்மா வந்து இன்னொரு விபியை சூஸ் பண்ணிட்டு போட்டிக்கு போனா ட்ரம்புக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதான் யதார்த்த உண்மை.
ஓகே, அது எதனால நினைக்கிறீங்க?
ஆனா அந்த ஃபைட் அந்த
தெற்காசியாவை சார்ந்தவங்க kamala harris அதனால அப்படின்ற இதுவா?
இல்ல, நம்ம இந்திய ஊடகம் வந்து அவர் தமிழரு, அவர் இந்திய சமூகம் அப்படிலாம் பேசுவாங்க. அமெரிக்க மக்களை பொறுத்தவரை அவர் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன், ஒரு கருப்பு இன பெண் அப்படிதான் பாக்குறாங்க.
ஓகே,
அவங்க பெரிய அட்டார்னி, அவங்க லாயர், அவங்க அட்டார்னி ஜெனரல், அவங்க அப்படிதான் பாக்குறாங்க. அவங்க வந்து இந்த 4 ஆண்டுகளா சிறப்பா எதுவும் பண்ணல. அது பண்ணியிருந்தாங்கன்னா ஓஹோன்னு வந்திருப்பாங்க. போக போக தெரிய வரும்.
நைஸ். ஓகே
இன்றைய நிலவரம் ட்ரம்புக்கும் கமலா ஹாரிஸுக்கும் நடந்ததா போட்டி நடந்தது என்றால் ட்ரம்ப் வெற்றி பெற வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ஓகே, நன்றி சார். நன்றி நன்றி.
நன்றி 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 பாலாஜி, மிக்க மகிழ்ச்சி.
பொறுத்து நன்றி நன்றி.